أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا يسخر قوم من قوم عسى أن يكونوا خيرا منهم ولا نساء من نساء عسى أن يكن خيرا منهن ولا تلمزوا أنفسكم ولا تنابزوا بالألقاب بئس الاسم الفسوق بعد الإيمان ومن لم يتب فأولئك هم الظالمون. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் ஹுஜராத்தை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் ஒரு ருக்கூஐ முடித்துவிட்டு இரண்டாம் ருக்கூஇனுடைய முதல் வசனத்தை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கின்றோம். சூரத்துல் ஹுஜராத்தினுடைய 11வது வசனத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் இந்த முஃமின்களுக்கு, இந்த சமூகத்திற்கு மிக ஆழமான அழகிய ஒரு உபதேசத்தை எடுத்துக் கொடுக்கின்றான். இதில் மூன்று கட்டளைகளை அல்லாஹு தாலா பிறப்பிக்கின்றான். முதலில் அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் சொல்லக்கூடிய தர்ஜுமாவை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லா யஸ்ஹர் கௌமும் மின் கௌமின், உங்களில் ஒரு சமூகம் இன்னொரு சமூகத்தை சிறுமைப்படுத்த வேண்டாம். ஒரு சமூகம் இன்னொரு சமூகத்தை சிறுமைப்படுத்தி பேச வேண்டாம். அசா ஐ யகூனு ஹைரம் மின்ஹும், ஏனென்றால் அவர்கள் இவர்களை விட சிறந்தவர்களாக இருக்கலாம். அதே போன்று வலா நிசாஉம் மின் நிசாஇன், உங்களில் எந்த ஒரு பெண்ணும் இன்ன பிற பெண்ணை சிறுமைப்படுத்தி பேச வேண்டாம். ஏனென்றால் அசா ஐ யகுன்ன ஹைரம் மின் ஹுன்ன, சிறுமைப்படுத்தி பேசக்கூடியவர்கள், சிறுமைப்படுத்துபவர்கள், இந்த இருவர்களுக்கு மத்தியில் சிறுமைப்படுத்தப்படுபவர்கள் பேசுபவர்களை விட சிறந்தவர்களாக இருக்கலாம். மேலும் வலா தல்மிசு அன்ஃபுசக்கும், உங்களுக்குள்ளாகவே நீங்கள் குறை சொல்லிக் கொண்டு திரியாதீர்கள். வலா தனாபசு பில் அல்காப், மேலும் இதயம் புண்படுத்தும்படியான பட்டப்பெயர்களை வைத்து அழைத்துக் கொள்ளாதீர்கள். பிக்ஸல் இஸ்முல் ஃபுசூகு பஅதல் ஈமான், ஈமான் கொண்டதற்கு பின்னால் பாவத்தை காட்டக்கூடிய பெயர்களை வைத்து அழைப்பதென்பது மிகப்பெரிய கெட்ட நிலையாகும். ஒமல்லம் யதுப், யார் இதிலிருந்து அல்லாஹ்விடத்தில் திரும்பி தௌபா செய்து மீளவில்லையோ, ஃபஉலாஇக லாலிமூன், அவர்கள் அநியாயக்காரர்கள், லாலிம்கள், வழிகேடர்கள் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் குறிப்பிட்டு காட்டுகின்றான். இதை உன்னிப்பாக நன்கு கவனித்து பாருங்கள். ஒரு இஸ்லாமிய சமூகம், இந்த சமூகம் தொழ வேண்டும், நோன்பு நோற்க வேண்டும், ஜகாத் கொடுக்க வேண்டும், ஹஜ்ஜு செய்ய வேண்டும், இவை எல்லாவற்றையும் மக்கள் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் எந்த சில விஷயத்தை இஸ்லாம் சொல்லுகின்றதோ இதை பாவம் என்று இஸ்லாம் சொல்லுகின்றது, அநியாயம் என்று இஸ்லாம் சொல்லுகின்றது. ஆனால் இதை செய்யக்கூடிய மக்கள் இது ஒரு தேவையில்லாத வேலையை நாம் செய்கின்றோம் என்ற நிலையில் கூட அவர்களுடைய மனதில் அந்த உறுத்தல் வருவதில்லை. இது ஒரு நாம் தவறை செய்கின்றோம் என்று கூட அவர்களுடைய உள்ளத்தில் வருவதில்லை. இதில் எப்படியெல்லாம் மக்கள் இருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். அல்லாஹு தாலா இதில் மூன்று கட்டளைகளை வைத்திருக்கின்றான். இதில் முதல் விஷயம், எந்த ஒரு ஆண் சமூகமும், அல்லாஹு தாலா ஆண்களையும் பெண்களையும் பிரித்தே பேசி காமிக்கிறான். இவங்களை சொல்லி அவங்கள விட்டுட்டாங்க, அவங்கள சொல்லி இவங்களை விட்டுட்டாங்கன்னு யாரும் சொல்லிடக்கூடாது. எந்த ஒரு ஆண்களும் இன்ன பிற ஆண்களை சிறுமைப்படுத்தி பேசாதீர்கள். எந்த ஒரு பெண்களும் இன்ன பிற பெண்களை சிறுமைப்படுத்தி பேசாதீர்கள். ஏனென்றால் யார் யாரை விட சிறந்தவர்கள் என்று நமக்கு தெரியாது. அது அல்லாஹ்விடத்திலே இருக்கும். ஒருவேளை பேசக்கூடிய நபர்களை விட பேசப்படுபவர்கள் சிறந்தவர்களாக அல்லாஹ்விடத்திலே இருக்கலாம், நமக்கு தெரியாது. யூதர்கள் பேசினார்கள், நஸ்ரானிக்களை விட நாங்கள் சிறந்தவர்கள் என்று. நஸ்ரானிக்கள் பேசினார்கள், யூதர்களை விட நாங்கள் சிறந்தவர்கள் என்று பேசினார்கள். அல்லாஹ் தஆலா சூரத்துல் பக்கரால பேசுறான். வகாலத்தில் யஹூது லைஸத்தின் நஸாரா அலா ஷை வகாலத்தின் நஸாரா லைஸத்தில் யஹூது அலா ஷை வஹும் யத்லூனல் கிதாப். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு சில நபர்கள், வேதம் கொடுக்கப்பட்ட சில நபர்களும் இவர்களை விட இவர்கள்தான் சிறந்தவர்கள், இவர்களை விட இவர்கள்தான் சிறந்தவர்கள் என்றெல்லாம் பேசினார்கள். ஆனால் ஃபல்லாஹு யஹ்குமு பைனஹும் யௌமல் கியாமத்தி ஃபீமா கானூ ஃபீஹி யக்தலிஃபூன். இவர்கள் எந்த விஷயத்தில் கருத்து வேறுபாடு கொண்டிருந்தார்களோ இதை பற்றி நாளை மறுமையில் அல்லாஹ் தீர்ப்பளிப்பான் என்று குர்ஆன் பேசி காட்டுது. இது எவ்வளவு பொருத்தமா இன்றைய காலகட்டத்திற்கு பொருந்தி போகுது பாருங்க. மனிதர்கள் செப்பரேட்டாக ஒரு மனிதர் இன்னொரு மனிதரை காண்பித்துக் கொண்டு, எங்க என் கூடலாம் எங்க அவர் எங்க நான் எங்க என்று சிறுமைப்படுத்தி பேசக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. யாருங்க அவெல்லாம்? இன்னைக்கு வந்தவங்க, நேத்து வந்தவங்க பேசுறாங்களா இல்லையா மக்கள்? அடுத்தவர்களை தாழ்த்தி பேசுவதில் அதில் ஒரு சுகம் இருக்கிறது மக்களுக்கு. இதை இப்படியே தனிப்பட்ட ரீதியில் பேசுவது ஒரு பக்கம், அவர்களுடைய நிலையை பார்த்து, அவர்களுடைய மொழியை பார்த்து, அவர்களுடைய மொழிகளுக்கு மத்தியில் பேதம் இருக்கிறது. தயவு செஞ்சு இந்த மொழி பேசுறவங்களை இந்த மொழியோட ஒப்பிடாதீங்க, அவங்க வேறதான் இவங்க வேறதான் என்று பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். சில நேரங்களில் சாதி கொடுமையை விட கொடுமையான விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது. இந்த ஆலிம்களை இப்படி பார்ப்பது, அந்த ஆலிம்களை அப்படி பார்ப்பது, என்பது போன்ற எல்லா விதத்திலும் சிறுமைப்படுத்தக்கூடிய மக்களை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இங்கிருந்து பட்டம் வாங்கினால் இவர்கள் இப்படிப்பட்டவர்கள், அங்கிருந்து பட்டம் வாங்கினால் அவர்கள் இப்படிப்பட்டவர்கள் என்றெல்லாம் பேசக்கூடிய மக்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இப்படி பேதங்களை பார்த்து பேசக்கூடிய மக்கள் ஒவ்வொரு துறையிலும் இருக்கிறார்கள். ஒவ்வொரு துறையிலும் ஒரு சாரார் இன்னொரு சாராரை சிறுமைப்படுத்துவதை நாம் பார்க்கின்றோம். சில நேரங்களில் எத்தனை ஜமாத்துகள், இத்தனை ஜமாத்துகளை விட நாங்கள் தான் சிறந்தவர்கள், எங்களுக்கு ஈக்குவலாக எந்த ஜமாத்துகளும் இல்லை என்று ஒவ்வொரு ஜமாத்தும் பேசுகின்றதா இல்லையா? இதே டைலாக்கை எல்லா ஜமாத்தும் பேசுகின்றது. நாங்கள் தான் சிறந்தவர்கள், நாங்கள் தான் சிறந்தவர்கள். யார் சிறந்தவர்கள் என்று அல்லாஹ் தஆலா தீர்ப்பளிப்பான் இன்ஷா அல்லாஹ். பொறுமையோடு இருங்கள். நாளை மறுமை நாளில் பின் அல் மாலிகி யௌமித்தீன் அல்லாஹ் எதற்கு? யார் சிறந்தவர்கள் என்பதை அல்லாஹ் தீர்ப்பளிப்பான். இப்ப எக்ஸ்ட்ரீம் லெவல்ல இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. எப்படி தெரியுமா எக்ஸ்ட்ரீம் லெவல்? இவர் மார்க்கத்தின் அடிப்படை என்றே அதை நினைத்து கொண்டார். உதாரணமாக வெளிப்படையான பாவங்களை செய்யாத ஒருவர் வெளிப்படையாக பாவம் செய்யக்கூடிய ஒருவரை சிறுமைப்படுத்துகின்றார். இதுவும் தவறு. இப்படி சிறுமைப்படுத்தப்பட்ட இஸ்லாம் சொல்லல. முடிந்தால், உங்களால் முடிந்தால் அவரை நீங்கள் மீட்டெடுக்க வேண்டும், அவரை நீங்கள் நல்வழிப்படுத்த வேண்டும். இவர் பாவம் செய்யவில்லை என்பதினால் பாவம் செய்யக்கூடிய ஒரு மனிதரை சிறுமைப்படுத்தக்கூடிய நபர்களையும் நாம் பார்க்கின்றோம். இப்போ இவர் மார்க்கத்தின் அடிப்படையில் நான் ரொம்ப சுத்தமானவன், நான் ரொம்ப தூய்மையானவன், நான் அந்தந்த பாவங்களை செய்வதில்லை, நீ இந்த பாவங்களை செய்கிறாய் என்று பாவம் செய்யக்கூடிய மனிதனை சிறுமைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் நாம் பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இவை அனைத்துமே இஸ்லாத்தின் பார்வையில் தவறுதான், பாவம்தான். இதை லாலிம் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். யாரிடத்தில் இந்த பழக்கம் இருக்கிறதோ அல்லாஹுக்காக தௌபா செய்து மீளுங்கள் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். எனவே சிறுமைப்படுத்த வேண்டாம். ஒரு சமூகம், ஒரு ஆண், ஒரு பெண் இன்ன பிற ஆணை, இன்ன பிற சமூகத்தை ஆண்களை சிறுமைப்படுத்த வேண்டாம். இப்படி செய்வதனால் இந்த சமூகத்தினுடைய சௌஜன்யம் குலைந்து போகும். சௌஜன்யம் என்று தமிழில் ஒரு வார்த்தை இருக்கிறது. பேதம் இல்லாமல் எல்லோரும் எல்லோரோடும் பழக வேண்டும் என்பது இஸ்லாம் காட்டி தந்திருக்கக்கூடிய ஒரு அமைதி நிலை. இந்த அமைதி நிலை ஒரு சாரார் இன்னொரு சாராரை சிறுமைப்படுத்தும் போது கண்டிப்பாக குலைந்து போகும். இரண்டாவது கட்டளை அல்லாஹு தாலா இதில் சொல்லக்கூடியது வலா தல்மிசு அன்ஃபுசக்கும், பரஸ்பரம் குறை பேசுவது. உங்களுக்குள்ளாகவே நீங்கள் குறை பேசிக்கொண்டு இருக்காதீர்கள். 4 நபர்கள் பேசிக்கொண்டே இருப்பார்கள். அதிலிருந்து ஒருத்தவங்க கிளம்பி போனோன்னா இந்த 3 பேர் சொல்லுவாங்க, எப்பா தலைவலி இவனோட. அவ்வளவு நேரம் அவர் கூட தான் பேசிட்டு இருப்பார். அந்த 4 பேர் ஒன்னாதான் பேசிட்டு இருப்பாங்க. அவர் கிளம்பி போனோடனே இந்த 3 பேர் அவரை சொல்லுவாங்க, எப்பா கிளம்பி போன, நல்ல வேளை அவன் போனான், உங்ககிட்ட ரொம்ப நேரமா ஒரு விஷயம் சொல்லணும்னு இருந்தான் அவனை பத்தி தான் அப்படின்னு இந்த 3 பேர் பேசுவாங்க. இந்த 3 பேர் ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு அந்த 3 பேர்ல இருந்து ஒருத்தர் போனோன்னே அடுத்த 2 பேர் அவரை பற்றி பேசுவார்கள்.
குறை பேசாதீர்கள், வேண்டாம், அது நமக்கு தேவையில்லை. இங்கு யாரை விட யாரும் உயர்ந்தவரோ தாழ்ந்தவரோ இல்லை. வலா தனாபசு பில் அல்காப், இப்படி நீங்கள் ஒருவருக்குள்ளாக ஒருவர் குறைகள் பேசும்போது துவேஷம் அதிகமாகிக் கொண்டே இருக்கும், துவேஷத்தன்மை அதிகரித்து கொண்டே இருக்கும். இதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. அதே போன்று அல்லாஹு தஆலா மூன்றாவது கட்டளையை சொல்லி காட்டுகின்றான், வலா தனாபசு பில் அல்காப், அடுத்தவர்களுடைய மனதை புண்படுத்தும்படியான பட்டப்பெயர்களை வைத்து அழைக்காதீர்கள். எந்த பட்டப்பெயரும் சரி, அவரை பாடி ஷேம் செய்யற மாதிரி அவருடைய குறைகள் எதுவாக இருந்தாலும், குறை எதுவுமே குறை கிடையாது. அல்லாஹு தாலா படைத்த படைப்புகள் எல்லாமுமே அழகானதுதான். ஒருவரிடத்தில் இருப்பது இன்னொருவரிடத்தில் இல்லாமல் இருப்பது, நிறத்தின் அடிப்படையில், முடியின் அடிப்படையில், அவரவர்களுடைய உடலமைப்பு அல்லாஹு தாலா அவரவர்களுக்கு கொடுத்த அழகுதான். அதில் எந்த விதத்திலும் உடல் ரீதியான குறைகளை சொல்லி எதை சொன்னால் அவர்களுடைய உள்ளம் புண்படுமோ, தனிமையில் சென்று என்னை இப்படி அழைக்கிறார்கள் என்று மக்கள் பேசி அதை வருந்துவார்களோ, அதற்காக அழுவார்களோ, கண்ணீர் வடிப்பார்களோ, இப்படிப்பட்ட ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கு பின்னாலும் உங்களுக்கு பாவம் சேர்ந்து கொண்டே இருக்கும். நீங்கள் யதார்த்தமா அழைச்சிட்டு போயிடுவீங்க, நீங்க யதார்த்தமா 4 பேருக்கு முன்னாடி கூப்பிட்டுட்டு போயிடுவீங்க. எப்படி இருந்தாலும் இஸ்லாம் உங்களுக்கு தெரிந்ததற்கு பின்னால் நீங்கள் இப்படிப்பட்ட பெட்ட பெயரை சொன்னால்தான் மக்கள் அறிந்து கொள்வார்கள் என்று இருந்தாலும் அதை நீங்கள் மாற்றி அமைக்க முயற்சி செய்ய வேண்டும். அது தவறானது, அது பாவமானது. ஒரு சாராரை ஒரு வகைராவை இழிவுபடுத்தி பேசியே பழக்கமாயிடுச்சு, இப்படி சொன்னால்தான் மக்களுக்கு புரியும் தெரியும் என்று இருந்தாலும் அதை நீங்கள் மாற்றி அமைக்க வேண்டும். ஏன்னா அப்படிதான் இருந்தது. ஐயாமுல் ஜாஹிலியாவில் இப்படி சொன்னால்தான் தெரியும் என்று இருந்ததைத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்றி அமைத்தார்கள். நல்ல பெயரை கொண்டு சந்தோஷப்படுவார்கள், நல்ல பெயரை வரவேற்பார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே இந்த பட்ட பெயர்களை வைத்து மனதளவில் பாதிப்பை உண்டு செய்யும் என்று இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அதை தவிர்த்துக் கொள்வது ஆகச் சிறந்தது. இதிலிருந்து யார் மீளவில்லையோ அவர்கள் லாலிம்கள் என்று அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். இந்த மூன்று கட்டளைகளை சூரத்துல் ஹுஜராத்தினுடைய 11வது வசனம் பேசுகின்றது. இன்ஷா அல்லாஹ் இதனுடைய விளக்கங்களை தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானகல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.